விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இபி இமயவரம்பன். இன்றைக்கு உடலும் மனமும் சுகமாக இருக்க காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய ஒரு அற்புத குடிநீர். இது மிக எளிய நுட்பமான ஒரு விஷயம். ஆனால் தொடர்ச்சியாக 3 மாதங்களாக செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடலும் மனமும் சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை பார்ப்பீர்கள். இதற்கு என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்சோன்னே பேஸ்ட்டோ அல்லது பற்பொடியோ ஒன்று பல் விளக்காமல் சும்மா கையில் வச்சு விரலை வச்சு முதல்ல விளக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் 3 சொட்டு எலுமிச்சம்பழம் அந்த சாறு விடணும். இதே மாதிரி 3 கல் உப்பு, அந்த உப்பு பார்த்திங்கன்னா 3 கல் உப்பு எடுத்து அதில் போட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். குடிச்சிட்டு 1 மணி நேரத்திற்கு பிறகு நீங்கள் பேஸ்ட்டு வச்சு ப்ரெஷ்ஷில் விளக்கலாம், டீ குடிக்கிறதுனா டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கிறதுனா காஃபி குடிக்கலாம், எது வேணாலும் அதற்கு பிறகு செய்ய வேண்டும். இது மாதிரி செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடலில் உள்ள பல்வேறு விதமான வலிகள் நீங்குவதை பார்ப்பீர்கள். உங்களுடைய மனம் ஆரோக்கியமாக இருப்பதை பார்ப்பீர்கள். தொடர்ச்சியாக கண் திருஷ்டியால் எனக்கு உடல் பாதிக்கப்படுகிறது என்பவர்கள், வேறு விதமான எதிர்மறை சக்திகளால் பாதிக்கப்படுபவர்கள், வேறு ஏதேனும் காரணங்கள் சொல்ல முடியாத அமானுஷ்ய காரணங்களால் உடலில் வலிகள் ஏற்பட்டு கொண்டிருப்பவர்கள், தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு வழி தெரியாமல் இருப்பவர்கள், இதுபோன்று பல்வேறு விதமான எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் இருப்பவர்கள், அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் படிப்படியாக நீங்குவதை பார்ப்பீர்கள். அந்த எதிர்மறையான கருத்துக்கள் நம்மை விட்டு விலகுவதை பார்ப்பீர்கள். நம்முடைய உடல் நமக்கே ஒரு சுகமான ஒரு விஷயமாக இருப்பதை பார்ப்பீர்கள். உங்களுடைய உடலில் உள்ள மூட்டுகளில் வலிகள் படிப்படியாக குறைவதை பார்ப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ளேயே ஏற்படுவதை பார்ப்பீர்கள். இவை அனைத்திற்கும் செய்ய வேண்டியது காலையில் எழுந்தவுடன் ஒரு அற்புத குடிநீர். அந்த அற்புத குடிநீரை நாம் தயாரித்து குடிப்பதன் மூலமாக நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். பல்வேறு விதமான வெற்றிகளை ஈர்ப்பதற்கு இது என்னுடைய பயிற்சி வகுப்புகளில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மிக நுட்பமான ஒரு விஷயம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 3 மாதம் பயன்படுத்தி பார்த்த உடனேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். நிச்சயமாக உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகத்தான மாற்றங்கள் துவங்குவதற்கு இது ஒரு அடிப்படையான விஷயமாக இருக்கும். நாம் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் செலவில்லாத விஷயங்களாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு நுட்பமான ஒரு விஷயமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சுகமான அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை என்பது சுமையானதல்ல, சுகமானது என்ற உணர்வு ஏற்பட ஆரம்பிக்கும் என்ற தகவலை பதிவிட்டு, என்னுடைய பர்சனல் YouTube சேனலை பார்க்க விரும்புபவர்கள் மகத்தான மாற்றங்கள் அப்படிங்கிற தலைப்பில் போய் பாருங்கள். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ளவர்கள் விரும்புபவர்கள் kingofgem.com அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை விஷ்மா பயிற்சி வகுப்பு என்ற பயிற்சி வகுப்பு, பல்வேறு விதமான மன நுட்ப பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது என்ற தகவலை பதிவிட்டு நாளை வேறொரு அற்புத தகவலுடன் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.